தொப்பையை குறைக்க ஈஸியான வழிகள். இன்று நம்மில் பலருக்கு இருக்கும் பிரச்சனை thoppai மற்றும் அதிக உடல் எடை. அதற்கு காரணம் ஆரோக்கியமற்ற வாழ்க்கை முறைதான். ஆரோக்கியமற்றது என்று தெரிந்தும் வெளி உலகிற்காக அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறோம். உடற்பயிற்சி ஆரோக்கிய வாழ்க்கைக்கு மிகவும் இன்றியமையாதது. உடற்பயிற்சியுடன் சேர்ந்து சில உணவு பழக்க வழக்கங்களை கடைபிடித்தால் உடல் எடையுடன் தொப்பையையும் குறைக்க முடியும். சீரான இடைவெளியில் தினமும் குறைந்தது 3 லிட்டர் தண்ணீர் குடித்து வந்தால் உடலில் மெட்டபாலிசம் அதிகரித்து உடலில் தங்கியிருக்கும் நச்சுக்கள் வெளியேறும். இதனால் வயிற்றை சுற்றியுள்ள தொப்பையை குறைக்க முடியும். thoppai ஏற்படுவதற்கு சர்க்கரையும் ஒரு காரணம். எனவே சர்க்கரைக்கு பதில் தேனை உணவில் சேர்த்து வந்தால் தொப்பையுடன் உடல் எடையும் குறையும். தினமும் உணவில் தயிரை சேர்த்து வந்தால் அதில் உள்ள குறைவான கலோரி மற்றும் ஊட்டச்சத்துக்களால் உடல் எடையுடன் தொப்பையையும் குறைக்க முடியும். தினமும் ஒரு டம்ளர் கிரீன் டீ குடித்து வந்தால் உடல் எடை குறையும். தினமும் காலையில் வெதுவெதுப்பான நீரில் எலுமிச்சை சாற்றினை ஊற்றி சிறிதளவு உப்பு மற்றும் தேன் கலந்து குடித்து வந்தால் நிச்சயம் thoppai குறையும். இதை ஒரு மாதம் செய்து வந்தால் நிச்சயம் பலன் கிடைக்கும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.